ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஈவினிங்கில் ஒரு மினி டிஃபனாக எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பில் ஒரு கப்புக்கு அரிசி மாவு, நார்மல் அரிசி மாவு தான், நான் ரெடிமேட் மாவு தான் நான் யூஸ் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச மாவு எப்படி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சலிச்சிட்டேன் ஆல்ரெடி. இப்போ இதை ஒரு கப் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஹாட் வாட்டர் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்கிற சூட்டுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு இருந்தால் தான் மாவு நல்லா வெந்துடும், ஒரு பாதி அளவுக்காவது. அதனால் நல்லா சூட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையில் மிக்ஸ் பண்ணாதீங்க, சுடும். ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ஆறின பிறகு நம்ம கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சரியான கன்சிஸ்டன்சியில் இந்த மாவை பிசைஞ்சிருக்கணும். ரொம்ப லூஸாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப இறுக்கமாகவும் ஆயிடக்கூடாது. மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். நம்ம கையில் பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட்னஸ் வரும் மாவு. ஓரளவுக்கு சூடு தணிஞ்சதுமே கையில் நான் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு எடுத்துட்டேன். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். உருண்டை பிடிச்சி எந்த ஷேப் வேணுமோ நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு நடுவால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 4 பல்லு பூண்டு நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு அரை பச்சை மிளகா தான் பொடியாக நறுக்குனது சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக வதங்கினதுமே இது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் தான் பொடியாக நறுக்குனது ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டு தான் ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, போதும். ஓவர் குக் ஆகக்கூடாது. நெக்ஸ்ட் இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். 2 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா குழைவாக வதக்கியிருக்கணும். அதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி நல்லா குழைவாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி குழஞ்சா போதும். நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் இது கூட மசாலா ஆட் பண்ணலாம். சம அளவுக்கு எடுத்திருக்கேன். தனியா பவுடரும் தனி மிளகாய் தூளும் ஒவ்வொரு ஸ்பூனுக்கு. நெக்ஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாடை போகணும். நல்லா பச்சை வாசனை போனதுமே இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த 250 கிராம் அரிசி மாவுக்கு 1 லிட்டர் அளவுக்காக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குற மாவெல்லாம் நல்லா வெந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது இந்த கிரேவி வந்து சூப்பு கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கணும். அப்போ தாராளமாக இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு பாருங்கள், அதை கரைச்சி இந்த கிரேவியில் சேர்க்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கும் போது அந்த கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஆனாலுமே டேஸ்ட்டுக்கு நம்ம இன்னொரு பொருள், முக்கியமான பொருள் கடைசியாக ஆட் பண்ணுவோம். இப்போ இந்த கரைச்ச மாவு கரைசலை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா ஒரு கொதி வந்ததுமே நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மாவை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நான் மாவை ஒன்றொன்னா எடுத்து போட்டுக்கிறேன். மொத்த மாவும் போடாதீங்க, எல்லாமே ஒன்று சேர்ந்து கட்டி போட்டுடும். இந்த மாதிரி ஒன்றொன்னா தனித்தனியாக எடுத்து போடுங்க. நான் இந்த ரெசிப்பியை செகண்ட் டைம் செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சு நான் பசங்களுக்கு கொடுத்துருந்தேன் ஈவினிங் டைமில். டேஸ்ட்டாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டாச்சு. கரண்டியை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தனித்தனியாக வந்துடும். எதுவுமே ஒன்றா சேரலை, எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சு போடணும் மாவுகளை, அப்போ தான் ஒன்று ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாவை வேக விடுற டைம் 10 நிமிஷம் தான். ஏன்னா ஏற்கனவே பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ 10 நிமிஷம் ஆனதும் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மாவும் நல்லா வெந்துருச்சு, அந்த கிரேவியும் நல்லா திக்னஸாக இருக்குது. தண்ணி நான் சொன்ன அளவுல கரெக்டாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குறையாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு கிரேவி கிடைக்காது. கிரேவி இன்னும் திக்னஸாகவும் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு கால் மூடி தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக அரைச்ச தேங்காய் பால் ஒரு சூப்பரான ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த தேங்காய் பால் சேர்த்துருக்கனால. தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டாம், ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்தாச்சு தேங்காய் பால் சேர்த்ததுமே. இப்போ கடைசியாக அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் பொடியை நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதான், ஒரு புது விதமான ரெசிபி ரெடி. இந்த ரெசிபிக்கு நான் நேமே வைக்கல. நேம் என்ன வச்சா சூட்டபுள் ஆகும் அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு கமெண்டில். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.